கோவை தெற்கு தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த வருடத்திற்கான பணிகளெல்லாம் நிறைய துவக்கி இருக்கிறோம் அந்த வகையிலே வவுசி பார்க் அதிகமாக பொதுமக்கள் வரக்கூடிய இடம் இந்த இடத்திலே குடி தண்ணீருக்காக வாட்டர் ஏடிஎம் அமைப்பதற்காக போர்வெலுக்கான ஒரு பூஜை இன்னைக்கு போட்டிருக்கோம் இதன் வாயிலாக ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் இங்கே வந்து நிறைய குழந்தைங்க ஸ்கூல் குழந்தைங்க வராங்க பொழுதுபோக்கிற்காக வரக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்க அவங்க எல்லாருமே இனிமேல் வந்து ஒன்றும் வீட்டிலிருந்து எடுத்து கொண்டு வந்து குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வந்து அவங்க பொழுதுபோக்கக்கூடிய இடத்திலேயே இலவசமாக பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கொடுக்க வேண்டும் என்பதற்காக சி பார்க்கில் இன்று அதற்காக அந்த இயந்திரம் அமைப்பதற்காக முதல் நிலையாக போர்வெல்ல வந்து தொடங்கியிருக்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே கோவை தெற்கு தொகுதி தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தேன் இங்கே வந்து சாலைகள் பிரச்சனை இருக்குது பட்டா பிரச்சனை இருக்குது இந்த மாதிரியான பிரச்சனைகளை சொல்லும்போது சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் சென்னைக்கு அடுத்தபடியாக கோவைக்கு தான் அதிகமாக நிதி கொடுக்குறோம் சாலைகளுக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாரு ஆனால் என் தொகுதியில் குறிப்பாக சூயஸ் கால்வாய் பணிகள் நிறைவடைந்த சாலைகளில் கூட சூயஸ் கால்வாய் வேலை நடக்கிற இடத்துல நாங்களால் கம்பல் பண்ண முடியாது என்னென்னா திருப்பி திருப்பி சாலையை தோண்ட முடியாது ஆனால் சூயஸ் கால்வாய் பணிகள் முடிவடைந்த இடங்களில் கூட சாலைகள் வந்து இன்னும் வந்து போடப்படவில்லை தான் நான் அமைச்சரை சொன்னேன் நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது ஒரு மணி நேரம் தனியாக தெற்கு தொகுதிக்குன்னு டைம் கொடுங்க நாங்கள் இருக்கிற அசோசியேஷன்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் இவை இல்லாமல் பல்வேறு துறைகளுடைய மானியக் கோரிக்கையின் மீது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வச்சுருக்கோம் விவாதத்தில் பங்கேற்றிருக்கோம் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேலாக நடக்கக்கூடிய மானிய கூட்டத்தொடர் என்பது இந்த முறை எட்டு நாட்களுக்குள்ளாக முடிவடைந்தது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தமிழகம் மாதிரி ஒரு மிகப்பெரிய மாநிலம் அதிலும் பல்வேறு துறைகள் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது அட்டென்ஷன் தேவைப்படக்கூடிய துறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு இந்த நாட்கள் என்பது நிச்சயமாக போதாது இன்னும் ஒரு ஆழமான விவாதம் இருக்க வேண்டும் இன்னும் மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நிறைய பேச வேண்டும் என்றால் இந்த குறுகிய காலம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக எங்களுக்கு இருக்கிறது ஆனாலும் கூட இடைத்தேர்தலுடைய காரணம் காட்டி எல்லா கட்சி தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவுதான் ஆனால் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது சமீபத்திலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி இண்டி கூட்டணி பெற்ற வெற்றி தொடர்பாக பாராட்டு அதற்கென்று அவர்கள் பேசுகின்ற நேரம் அதிகமாக இருந்ததே தவிர மக்களுடைய பிரச்சனைகளுக்கான நேரம் என்பது மிக குறைவாகத்தான் நாங்கள் பார்த்தோம் அதுலேயும் குறிப்பாக எங்களை மாதிரி எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் பேசுகின்ற பொழுது அதிகமான குறுக்கீடுகள் அதுக்கப்புறம் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம் அப்படின்னா நான் தொகுதி தொடர்பாக முழுமையாக பேசினதோ அல்லது தமிழக அரசு எந்தெந்த துறைகளில் வந்து மெட்ரோவுக்கோ மற்றதுக்கோ நாங்கள் வந்து எடுத்து வச்ச வாதம் என்பது அஃப்கோர்ஸ் பத்திரிகையாளர்கள் அங்கே நேரடியாக கேட்டுக்க முடியுமே தவிர அதற்கான வீடியோவை கூட சட்டப்பேரவை அலுவலகம் கொடுக்க மாட்டேங்குது இது தொடர்பாக நேரடியாக பேரவை தலைவரிடம் நான் கோரிக்கை வைக்கிறேன் நாங்கள் பேசின வீடியோவை முழுசாக கொடுங்கன்னு ஆனால் ஒட்டி வெட்டி ஒட்டி வெட்டியன்னா தான் அந்த எடிட்டிங் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுறாங்க நாங்கள் பேசுகிறதில் பதில் கொடுக்குறத அதிகமாக வீடியோ கொடுக்குறாங்களே தவிர நாங்கள் பேசின வீடியோவும் கொடுக்க மாட்டேங்க என்ன ஒரு இன்னும் ஒரு ரொம்ப ஒரு சோகம்னா தொகுதி மக்களுக்கு நாங்கள் பேசுகிற விஷயத்தை எடுத்துக்கொண்டு தொகுதி மக்களுக்கு கொடுக்குற கூட வீடியோ இருக்கிறது இல்லை அதனால் உங்களுக்கெல்லாம் திருப்பி திருப்பி நாங்கள் என்ன பேசணும்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக தன்மையோடு இயங்காத ஒரு சட்டப்பேரவையாக எங்களுக்கு இருக்குது ரொம்ப ஒரு சவாலான ஒரு சூழலாக தான் இருக்குது அங்கே வந்து நாங்கள் பேசுகிறதும் பதில்களை வாங்குறதும் இன்று காலையில் கோத்தகிரி சாலையில் இந்தியா ஒழிக அதுக்கப்புறம் நீட்டு தேர்வுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த மத்தியத்துல இருந்து நாங்கள் வந்து வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி பிரிவினையை தூண்டக்கூடிய அதுலேயும் பார்த்திங்கன்னா பக்காவாக அதை வந்து ஒரு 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 பிரிண்டிங் பிளாக்கை ரெடி பண்ணி அதை வந்து இன்றைக்கி வந்து சாலைகளை வந்து அதை பார்த்தோம் நம்ம நிறைய ஊடகங்கள் இன்றைக்கி அதை பகிர்ந்துக்கி இருக்காங்க தமிழக அரசு இந்த மாதிரி சக்திகளின் பின்னால் இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக பண்ணக்கூடிய விஷயமாக இதை நாங்கள் பார்க்குறோம் ஏனென்றால் நீட் தேர்வுக்கு எதிராக மக்களை எப்படியாவது போராட தூண்ட வேண்டும் இதன் வாயிலாக ஏதாவது ஒரு நிலவரத்தை புதிதாக ஒரு கலவர நிலவரத்தை கொண்டு வரணும்னு மாநில அரசு விரும்புவதாக இதை நாங்கள் பார்க்கிறோம் ஏனென்றால் இந்த மாதிரி சக்திகளை மாநில அரசு நட கடுமையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் இவர்கள் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள் மத்திய அரசும் மாநில அரசும் எத்தனையோ விஷயங்களில் முரண்படலாம் ஆனால் நாட்டினுடைய ஒற்றுமை என்பது முக்கியமானதாக இருக்க வேண்டும் ஒற்றுமைக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை அரசியல் லாபத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி செயல்களை ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஊக்குவிக்கக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை இதை நிச்சயமாக மக்கள் கிட்ட தேசியத்தை விரும்புகின்ற தேச ஒற்றுமையை விரும்புகின்ற மக்கள் இதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள் இதை அரசு உடனடி கவனம் எடுத்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை பதவியில் வந்து குடிநீர் பத்து நாள் பன்னெண்டு நாள் தீர்வு நான் இது சம்மந்தமாக ரெண்டு முறை பேசும்போது பில்லூர் மூன்றாவது கட்ட குடிநீர் இணைப்பு பணிகள் உடனடியாக முடிஞ்சிடும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தான் அமைச்சர் பதில் கொடுக்குறாரு நிறைய நேரம் அமைச்சர்கள் பதில் கொடுக்குறாங்களே தவிர வேலை கீழே நடக்க மாட்டேங்குது அதனால் ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து பதில் கொடுத்துட்டாங்கன்னா அதை வச்சு திருப்தி அடையிறதில்ல நாங்கள் திருச்சியை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் அதனால தான் இந்த நீங்கள் இந்த கோடை காலத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாட்டர் ஏடிஎம் மூலமாக ஓரளவுக்கு குடும்ப குடும்பங்களோட குடிநீர் பிரச்சனையை தீர்க்க முடிஞ்சது ஸோ எங்களால் என்ன தரப்பு பண்ண முடியுதோ பண்ணுறோம் திரும்ப திரும்ப அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் நீங்கள் பாருங்கள் கோடை நம்ம கோடமழை காலம் வந்தாச்சு மான்சூன் ஆரம்பித்தாச்சு கோயம்புத்தூரில் ஆனால் சிறுவானை டேமை தூர் வராதால அது ஆழப்படுத்தாதால் அப்படியே இருக்குது நீர்வளத்துறை அமைச்சர் அவருக்கே உயல்பான நகைச்சுவை தன்மையோடு பேசுகிறதெல்லாம் சரிதான் ஆனால் ஒருவேளை நீண்ட காலமாக அரசியல் அனுபவத்தில் இருக்கிறதால அவர் வந்து இவ்வளோதான் முடியும் அப்படிங்கிறத சொல்கிறத கூட நம்ம வெளிப்படையாக சொல்லிடுறாரு ஒன்று தோணுது அவர் வந்து சாராய கிக்கில் இருந்து ஆரம்பித்து நீர்வளத்துற கோரிக்கைகளில் வந்து அவர் பதில் சொல்கிறது கூட அவரோட அனுபவத்தின் காரணமாக அது நடக்காதுன்னு இருக்கிறதுனால ஒரு முடிவுக்கு வந்து பேசுகிறாரான்னு எங்களுக்கு தெரியலைங்க தமிழ்நாட்டில் வந்து போதை பழக்கங்கள் வந்து ஒரு அச்சமாக இருப்பதாகவும் தமிழகத்தில் ஒரு நல்ல தலை அரசியல் தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து சொல்லிட்டு நல்ல தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை சமுதாயத்திற்காக பேசுகின்ற மக்களுக்காக உழைக்கின்ற நல்ல தலைவர்கள் யாராக இருந்தாலும் மக்கள் வரவேற்பார்கள் நல்ல தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் அரசியல் கட்சிகளும் அதற்கான பணிகளை செய்கிறாங்க அவரும் புதுசாக அரசியல் கட்சியை உருவாக்கியிருக்காரு ஸோ எந்த அளவுக்கு அவர் அதுக்கான முயற்சி எடுத்து எப்படி சக்ஸஸ் பண்ணுறாருன்னு வரக்கூடிய காலத்தில் பார்ப்போம் இன்னொன்று படித்தவர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தோம்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து படித்தவங்க எதை டிபெண்ட் பண்ணி அவர் எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கள் படித்தவங்க ஆல்ரெடி இருக்கிறாங்க இல்லை படித்தவர்கள் வரணும் அரசியலுக்கு அப்படிங்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருந்திருக்கலாம் இன்றைக்கி தமிழ்நாட்டோட கல்வி அறிவு இன்றைக்கி வந்து உயர் கல்வியில் மாணவர்கள் வந்து வரக்கூடிய சதவீதம் எல்லாம் பார்த்தாலே இன்றைக்கி அரசியலில் நீங்கள் நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிகிரி வாங்கியிருக்கிறோம் நிச்சயமாக அதிகமாக தான் இருப்பாங்க படித்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு மேலே நம்ம என்ன இன்னைக்கு எதிர்பார்க்கணும் அப்படின்னா மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறவர்கள் அவங்க தான் அவசியமாக தேவைப்படுறாங்க படித்தவங்க வந்து எத்தனையோ பேர் வந்து ஊழல் விஷயத்தை ஈடுபட்டதை நம்ம பார்க்கறோம் படித்தவங்க எத்தனையோ பேர் வந்து சுயநலத்துக்காக இருக்கிறத பார்க்குறோம் ஆனால் இன்றைக்கு என்ன தேவை என்றால் தியாக மனப்பான்மையோடு சேவை மனப்பான்மையோடு மக்களுக்காக வேலை செய்கின்ற தலைவர்கள் தான் முக்கியம் அதை நோக்கி திரு நடிகர் விஜய் அவர்கள் செல்வார் என்றால் பார்க்கலாம் எந்த அளவுக்கு கோவை பழக்க வழக்கங்கள் திறவா பேசி அவருடைய குளத்துல அதிகமான சுகர் கொடுக்கிறது நிறைய நடிச்சிட்டு இருக்காரு அதே இளைய தலைமுறையை நோக்கி தவறான பாதுகாக்க நிச்சயமா சினிமாவோட பாதிக்கணும் இல்ல சினிமா தயாரிச்சு சினிமாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது சொசைட்டியில இருக்கிறது வாஸ்தவம் தான் அதை யாரும் மறுக்க முடியாது ஆனா சினிமா நடிகர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும்போது அவங்க எல்லாம் இதுக்கு பதில் சொல்லணும் தாங்கள் வந்து ஒரு காலத்துல எப்படி எல்லாம் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கறதுக்கு அது அவங்க தான் பதில் அளிக்கணும் அரசியல் தலைவராக மாறினதுக்கப்புறம் அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம மக்கள் பார்ப்போம் புதிய சட்டம் மது விளக்குக்கா இல்லை ஆ அதாவது மூன்று கிரிம சட்டங்கள் புதிதாக மத்திய அரசு அறிமுகப்படுத்துகிறாங்க இன்னையிலிருந்து அது அமலுக்கு வருகிறது நீண்ட நெடுங்காலமாக ஒரு குறிப்பிட்ட பேர் அந்த சட்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மனசில் பதிஞ்சிருச்சு ஆனால் இந்த மூணு சட்டங்களில் என்ன பார்க்கணும் அப்படின்னா விரைவான நீதி இன்றைக்கு கால சூழலுக்கேற்ப தொழில்நுட்ப வசதியோடு கூடிய நீதி சட்டத்தினுடைய பல்வேறு ஷரத்துக்களை வந்து இன்றைய கால சூழலுக்கேற்ப நிறைய மாற்றி அமைச்சிருக்காங்க ஆனால் பேரை பொறுத்த வரைக்கும் அதில் குறிப்பாக ஹிந்தி சமஸ்கிருதம் அதிகமாக தெரியாதவங்களுக்கு அது உச்சரிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யுது இது தொடர்பாக எங்களோட கருத்துக்களை நாங்கள் வந்து மத்திய தலைமையிட்ட தெரிவிச்சிருக்கோம் மாநிலத்தில் வந்து சட்டத்திற்கு புதிய சட்டத்திருத்தத்தில் சில உரிமைகள் படிக்கப்படுவதாக சொல்லி வழக்கறிஞர்கள் சொல்லி அப்படிங்கிறப்ப நீங்கள் அவங்களையும் கொஞ்சம் எல்லா மாநிலத்திலையும் எல்லா மாநிலத்தோடும் கன்சல்டேஷன் பண்ணி தான் வந்து இது வந்திருக்கு ஒரு செக்ரட்டரி லெவலில் இதுக்கான ஒரு தேவை இது மட்டுமே இந்த அமெண்ட்மெண்ட்டுக்காக நிறைய ஆயிரக்கணக்கான கூட்டங்களை நாடு முழுக்க நடத்தி தான் அந்த சட்டத்திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க மாநில அரசு மத்திய அரசு ஒரு சில அதிகாரங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள் ஒரு சில அதிகாரங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்கு எந்த இடத்துல மாநில அரசு தங்களுடைய உரிமை பற பறிபுகுதுன்னு நினைக்கிறாங்களோ அது கன்கரன்ட் லிஸ்ட்டில் வரும் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு ஆக்டு தான் வந்து ஓவரைட் ஆகும் இது கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய விஷயம் ஒரு எந்த பக்கம் நான் அதுக்கு அருத்து சொல்லியிருக்கேன் சட்டத்தோடைய திருத்தங்கள் வந்து நிறைய அன்னைக்கு வந்து தேவைப்படுது குறிப்பாக பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு மரண தண்டனை வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டமெல்லாம் நிச்சயமாக வேணும் ஆனால் அந்த பேர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை நானும் ஒரு வழக்கறிஞராக எங்களோட கருத்தை மேலே சொல்லியிருக்கோம் சேலம் உயர்கல்வித்துறையை பொறுத்தவரைக்கும் உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் ரொம்ப பர்ஸ்னலாக கவர்னரை பற்றி பேசுகிறதும் ஒரு எதிரான மனநிலையோடு செயல்படுறதும் இன்றைய உயர்கல்வித்துறையிலே மிகப்பெரிய ஒரு சிக்கல்களை உருவாக்கிட்டு நானா நீயா அப்படிங்கிற மாதிரி மாநில அரசு இந்த விஷயத்தை எடுத்துக்கிறாங்க கவர்னர் அவர்கள் அவருடைய கருத்து சுதந்திரத்திற்கு அவர் எங்கோ வெளிகளில் பேசுகிற அரங்கங்களில் பேசுகிற இல்லை பொது நிகழ்ச்சிகளில் பேசுகிற விஷயத்தெல்லாம் இவங்க இவங்களோட எதிர எதிராக இருக்கிறதா நினைச்சி இவங்க வந்து ஒரு மோதல் போக்கை கடைபிடிப்பதன் காரணமாக இன்று உயர்கல்வித்துறையில் நிறைய பிரச்சனைகளை மாணவர்களும் பெற்றோர்களும் சந்திக்க வேண்டியதாக இருக்கு சட்டமன்றத்தில் வந்து கிக்கு இல்லை கள்ளச்சாரத்துக்கு போகிறாங்க திராவிட மாடல் திராவிட மாடலில் கிக்கு தான் ரொம்ப முக்கியம்னு அவங்க சொல்றாங்க மேலே படிப்பு படிப்புக்காக நான்கு மாதம் போறதா சொல்றாங்க உண்மையா நான் அது அடுத்த இல்ல உங்களை மாதிரி சமூக ஊடகங்கள வரக்கூடிய செய்திகளை சொல்ற விஷயத்தான் கேட்டேன் இன்னும் நேரடியா வந்து அவர்கிட்ட அதை பேசல உறுதிப்படுத்திட்டு அப்புறமா உங்களுக்கு முக்கியமான தலைவர்கள் மட்டும்தான் அந்த படிப்புக்காக தேர்வு செய்யப்படுவாங்க அதனால இவரும் அதுல ஒரு தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அதுதான் சொல்றேன் நான் அவர்கிட்ட அதை பத்தி பேசிட்டு அப்படி என்ன விஷயங்கிறத கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் மேம் உறுதி சாராய விவகாரத்தில் பத்து லட்ச ரூபா கொடுத்துருங்கிறது பல்வேறு விதமான கிரிட்டிசிசம் வேறு மாதிரி மாறுபட்ட கிடைச்சது ஒரு வாரம் கழிச்சானாலும் எல்லா கல்வியும் எனக்கு வச்சு சொன்னீங்களா சீமாலுக்கு உள்ள தலைவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் பேசுகிறது என்ன அப்படின்னா நல்ல சாராய் கொடுத்து பத்து லட்சம் ஆனால் வந்து பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுக்குறது ஒரு தவறான முன்னுதாரமாக போகுது அவங்களுக்கும் அந்த குடும்பங்களோட வாழ்வாதாரத்துக்குன்னு பார்த்து தான் பத்து லட்ச ரூபான்னு கொடுத்தோம் ஒரு சென்சேஷனல் டாப்பிக்காக ஒரு கான்ட்ரவர்சியலான விஷயங்களாக போகும்போது தொகை அதிகம் இருக்கிறதாகவும் யூஸ்வலாக நடந்துகிட்டே இருக்கிற ஒரு விபத்துகளுக்கு ஒரு மூணு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்குறது எந்தளவுக்கு நியாயம் இல்லை அவர் அது சொல்கிறது இல்லை அது நியாயந்தாது உயிர் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் நீங்கள் பாருங்கள் டாஸ்மாகில் குடித்து உயிரிழந்தவர்களுடைய அந்த இளம் விதவிகளோட எண்ணிக்கை ஜாஸ்தி இருக்குது என் தொகுதியிலேயே கிட்டத்தட்ட அந்த மாதிரி அப்பா இல்லாத குழந்தைங்கள நூற்றுக்கணக்கான குழந்தைங்கள நான் அடாப்ட் பண்ணி பார்க்குறோம் வளர்த்துட்ருக்குறோம் ஆனால் அந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்குலாம் அரசாங்கம் எந்த உதவியும் பண்ணுறதில்ல இந்த மாதிரி சென்டேஷன் வருது நீங்கள் எல்லாம் நியூஸ் போடுறீங்கன்னா உடனடியாக அந்த குடும்பத்துக்கு அதிகமாக தொகை போகுது இது வந்து அது ஒரு நியாயமான கேள்வி நம்ம எல்லாருமே அதை சிந்திக்கணும் நன்றி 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 காலையில் பார்த்தீங்க போ <laughs>